KARUTV நேயர்களுக்கு வணக்கம்.
மாம்பலம் காவல் நிலையத்துல பீஸ் கமிட்டின்னு உங்களெல்லாம் கூப்பிட்டுருந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். அங்க என்ன நடந்தது?
சில மாதங்களாக வந்து நம்ம guild சங்கம் பூட்டியே இருந்துச்சு. அப்போல்லாம் வந்து நம்ம வந்து பலமுறை துரை சார் நம்ம எல்லாம் போய் அதை தயவு செய்து கோர்ட்டு ஆர்டர் போய் திறங்க திறங்கன்னு சொன்னோம். அப்போ அந்த போலீஸ் ஸ்டேஷனில் எந்தவித எதுவுமே எடுக்கலை. ஜாகுவாரும் வரல. காலைல 10 மணிக்கு திறக்கணும், சாயந்தரம் 5 மணிக்கு மூடணும், தலைவர் செயலாளர் இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எந்த வித இது இல்லை, எந்த விதமும் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணாங்க, திடீர்னு ஃபீஸ் கமிட்டி கூட்டுறோம், நீங்கள் வாங்க guild சங்க திறக்கிறத பற்றி அப்படின்னாங்க. காலையில் ஃபஸ்ட்டு போனோம். காலையில் போனோடனே அவங்க ஒரு ஆர்டர் எடுத்து காமிச்சாங்க. அந்த ஆர்டரில் என்ன இருந்ததுன்னா, தலைவர் செயலாளர் இவங்க மட்டும்தான் உள்ளே போகணும், உறுப்பினருக்கும் அலௌடு கிடையாது, நிர்வாகிகளுக்கும் அலௌடு கிடையாது, ஸ்டாஃப்ஸுக்கும் அலௌடு கிடையாது. அதுதான் அந்த ஆர்டர்.
இப்ப தலைவரும் செயலாளரும் மட்டும் சங்கத்துள்ள போய் என்ன பண்ண போறாங்க? இது என்ன ஆர்டர் புரியல எனக்கு.
அதான் சார், ஆள் இல்லாத கடையில் டீ ஆத்துற கதையாச்சு சார் guild சங்க கதை. ஏன்னா ஒரு சங்கங்கிறது தலைவர் செயலாளர் மத நிர்வாகிகள் இருக்கணும், அது கூட பரவாயில்ல தெரிஞ்சுங்க. ஒரு தலைவர் செயலாளருக்கு இருக்கணும், ஸ்டாஃப்ஸ் இருக்கிறது ஒரு 2 ஸ்டாஃப் கண்டிப்பாக இருக்கணும், மெம்பர்ஸ் உள்ளே போகணும். ஏன்னா வந்து டைட்டில் ரினியூவல் பண்ணுறது, டைட்டில் அப்ளை பண்ணுறது, சென்சார் பண்ணுறது, இதெல்லாம் உள்ளே போனால் தான் பண்ண முடியும். ஆனால் அந்த மாம்பழத்தில் இருக்கிற அந்த போலீஸ் பீஸ் கமிட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆர்டரில் தலைவர் செயலாளர் மட்டும்தான் உள்ளே இருக்கணும்னு இருக்குது. அப்படிங்கும்போது தலைவர் ஒரு ஆள், செயலாளர் 2 ஆள், இந்த 3 பேர் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னாங்க. அப்போ 3 பேர் வந்து என்ன சார் பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டோம். எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது சார். கோர்ட் ஆர்டர் காலைல 10 மணிக்கு திறந்து சாயந்தரம் 5 மணிக்கு மூடணும், இந்த 3 பேர் தான் இருக்கணும், உறுப்பினர் உள்ளே வரக்கூடாது, நிர்வாகிகள் யாரும் உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஆர்டர். அதை பற்றி தான் பண்ண முடியும்.
இப்போ நிர்வாகிகள் வரக்கூடாதுங்கிறது ஓகே, ஒருத்தர் ஒருத்தர் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, வரக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் உள்ள போனா அமைதியா இருப்பாங்கங்கிற நம்பிக்கையில அப்படி சொல்றாங்க, நம்புறோம். ஆனால் உறுப்பினர்களுக்காக தான் சங்கம். அப்ப உறுப்பினர்களே உள்ள போக கூடாது அப்படின்னா இது வந்து ஒரு பேசிக் தான். இது பேசிக்கா யோசித்தாலே தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
துரை சார் என்ன சொன்னார்னா, இங்கே பாருங்க சார், உறுப்பினர் உள்ளே வராத சங்கத்துக்கு நான் வர தயாராக இல்லைங்க சார் அப்படின்னு சொன்னார்.
கரெக்ட்.
உடனே அந்த அவர் சொன்ன நியாயமான விஷயம் தான் சார். ஏன் உறுப்பினர் வரணும், ஆனால் ஜாக்குவார் அதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கல. அவர் உறுப்பினர் வரணுங்கிறதுல அவர் கிடையாது. அவரு ஏதோ ஒரு நோக்கத்தில் சங்கத்தை திறக்கணும்னு பிளான் பண்ணுறார். இது நாள் வரைக்கும் இல்லாத அவர் ஏதோ ஒரு நோக்கத்தில் சங்கத்தை திறந்து ஏதோ ஒன்று பண்ண போறார். அதை ப்ளே பண்ணி சங்கம் திறக்கணும் அப்படிங்கிறதுல போறாரு. ஆனால் உறுப்பினர் நாங்கள் கேட்டோம், இப்போ சார் அவரையும் அலோவ் பண்ண சொல்லுங்க, நாங்களும் கையெழுத்து போட்டு தரோம், உறுப்பினர் உள்ள ஓட்டுனா அது முடியாது அப்படிங்கும்போது அப்போ துரை சார் என்ன சொன்னார்னா, உறுப்பினர் உள்ளே வராததுக்கு எனக்கு இந்த நான் வர விரும்பலைங்க சார் அப்படின்னு சொன்னேன். நீங்கள் வந்தாலும் வரலனாலும் 2 செக்ரட்டரி இருக்கீங்க, நீங்கள் வந்தாலும் வரலனாலும் நாங்கள் வந்து ஆர்டர் பிரகாரம் சங்கத்தை திறப்பார், தலைவர் திறப்பார், சாயந்தரம் மூடுவார் அப்படின்னு. இதை நீங்கள் ஏற்கனவே இந்த ஆர்டர் வந்தப்பே நாங்கள் இதை தான் சார் சொன்னோம் அப்படின்னு சொன்னப்ப, அப்போ நாங்கள் இல்லை, அது வேற போலீஸ்காரங்க இருந்தாங்க. இப்போ நான் வந்திருக்கேன். நான் வந்த பிறகு இந்த கோர்ட் ஆர்டர் பிரகாரம் இது நீங்கள் வந்து திறக்கணும். ஏன்னா அவர் திறக்கிறன்றாருன்னு. சார் இதே தான் சார் சொன்னோம், திறக்கிறோன்னு சொல்ல அன்றைக்கி பண்ணிக்கலாமேங்கும் போது, இல்லை சார் இதான் திறக்கணும், நீங்கள் இஷ்டமாக இருந்தால் வாங்க, இல்லைன்னா அவர் திறப்பார் போவார்.
இது ஒரு தப்பான தீர்ப்பா தெரியுது.
இது இது ஒன்றும் புரியல சார் எனக்கு.
இது தப்பான விஷயம், தப்பான விஷயம்.
என்னென்னா
ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும், போலீஸ் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், அவ்வளவுதான். அதுதான் இது கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. அவங்க கோர்ட் ஆர்டரை மதிக்கிறது நான் தவறு சொல்லலை. ஆனால் பேசிக்கா ஒரு விஷயத்த வந்து யோசிக்கணும்ல. ஒரு உறுப்பினர் இல்லாத சங்கத்துல என்னங்கிறது ஒரு செயலாளர் வந்து கண்டிப்பா நல்ல விஷயமா பேசியிருக்காரு. அவருக்கு நான் வாழ்த்து, கரெக்ட் டிவி சார்பா வாழ்த்து சொல்றேன். ஆனா உறுப்பினர் இல்லாத சங்கத்துல அவர் எதுக்கு போகணும்னு கேட்டது நியாயமான விஷயம். ஆனால் உறுப்பினர் இல்லாத சங்கத்துல தலைவர் அவர்கள் உள்ள இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவரோட நோக்கம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது அது மக்கள் தான் சார் புரிஞ்சுக்கணும். ஒரு இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு, 511 பேர் தான் ஓட்டுன்னு சொன்னார். இப்போ இவர் சங்கத்தில் திறந்து என்ன பண்ண போறாரு? ஒரு உறுப்பினர் உள்ள வர, உறுப்பினர் உள்ள வராங்க, உறுப்பினரே உள்ள வராம அந்த சங்கத்தில் என்ன வேலை?
அதான்.
அதான் புரியாத புதிராக இருக்கு
ஆனா மிகப்பெரிய உறுப்பினர் எழுச்சி ஏற்பட போகுது, அதுதான் எனக்கு தெரியுது, இதுல இருந்து தெரியுது.
சார். இது நான் இப்போ ஏன் இவ்வளோ தூரம் சொன்னேன், நான் நேராக ஸ்டேஷன்லேருந்து வந்த உடனே நீங்கள் கூப்பிட்ட உடனே நான் வந்துட்டேன். என்ன காரணம் கேட்டால், நீங்கள் எப்படியோ இந்த சார் என்ன நடக்குது சேகர், என்ன நடக்குது சேகர்னு சொல்லி டெய்லி கேட்குறீங்க. அதெல்லாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், இது உறுப்பினர் உண்மையை தெரியப்படுத்துங்க. ஏன்னா இதுக்கு மேற்பட்டு வந்து உறுப்பினர் வந்து சங்கம் நடக்கும் நடக்குன்னு சொன்னால் இன்றைக்கி உறுப்பினரே உள்ளே வர முடியாத சூழ்நிலை வந்துருச்சு
நான் என்ன கேட்கிறேன், இவர் இதுக்கு முன்னாடி என்ன விளக்கம் சொல்லியிருந்தாருன்னா, சங்கம் மூடுனா உறுப்பினர்களை பாதிக்கப்படக்கூடாது, அதனாலதான் என் வீட்டுல ஆபீஸ் வச்சு நடத்துறேன்னு சொன்னாரு. இப்ப சங்கத்தை திறக்கிறாரு, ஆனா உறுப்பினர் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாரு. இது எந்த வகையில நியாயம்?
சார். நான் கேட்டேன் சார், அவரை அதிகாரி கேட்டேன், சார் சங்கம் மூடி இருக்கும்போது இவரும் வீட்டிலேருந்து பணம் வராரு, அவரும் வீட்டிலேருந்து பணம் வராரு சார், நான் அதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நீங்கள் ஆக்ஷன் எடுங்கன்னு சொன்னேன். ஏன்னா இப்போ சங்கத்தை திறக்கணுன்றீங்க, பணம் வாங்கக்கூடாது, உறுப்பினர் வரக்கூடாதுன்றீங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் வீட்டிலேருந்து வேலை செஞ்சாங்களா சார் அப்படின்னு சொன்னால், நீங்கள் எதாக இருந்தாலும் கோர்ட்டுக்கு தான் சார் போகணும், நீங்கள் எதாக இருந்தாலும் கோர்ட்டுக்கு தான் போகணுன்றார். ஏன்னா அவர் சொல்கிறது நியாயம். அப்புறம் கேட்டேன் சார், இப்போ திடீர்னு சொல்லும்போது இப்போ இத்தனை நாளாக திறக்காம வச்சிருந்தாங்க போது நீங்கள் அவர் மேலே கண்டபடா கோர்ட்டுக்கு போட்டுருக்கணும் சார், இது உங்கள் தப்பு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கனோ நிர்வாகிகளாலும் சரி உறுப்பினர்களாலும் சரி, இத்தனை நாள் சங்கம் திறக்கலையா, அவர் மேலே ஜாக்குவார் மேலே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு ஃபேவராக இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து என்ன பண்ணுறாரு, இத்தனை நாள் விட்டுட்டு இப்போ நான் சங்கம் திறக்கிறேன் அப்படின்றாரு. அப்போ சங்கம் திறக்கிறங்கும் போது நான் பண்ணி தான் ஆகணுமா? இப்போ நாங்கள் திறக்கூடாதுன்னு சொல்கிறீங்க சார். எங்கள் உறுப்பினர் இல்லாத சங்கத்தில் நாங்கள் உள்ளே வந்து என்ன பண்ண போகிறோம்னு துறை சாருன்னு சொல்கிறாங்க, நாங்களும் சொல்கிறோம். பட் ஆனால் அவங்க செவி சாய்க்கல. என் கோர்ட் ஆர்டர் பிரகாரம் நான் சங்கத்தை திறப்பேன், அவர் சங்கத்தை காலைல திறப்பார், சாயந்தரம் மூடுவார், நீங்கள் வரதா வாங்க, வரலன்னா போங்கன்றாங்க சார். இது எனக்கு புரியல.
இப்போ வந்து அவர் ஒரு காவல்துறை அதிகாரியா அவருடைய பணியை செய்யறாரு, அதை நம்ம பாராட்டுறோம், கண்டிப்பா பாராட்டுறோம். அந்த காவல்துறை அதிகாரிக்கு நம்ம சங்க உறுப்பினரா நான் வந்து கேட்கிறேன், சங்க உறுப்பினரா ஒரு கோரிக்கை வைக்கிறேன் இந்த வீடியோ மூலமா. அந்த காவல்துறை அதிகாரிக்கு இது போய் சென்று அடையும் நம்புறேன். அதனால ஒரு கோரிக்கை வைக்கிறேன், தயவு செய்து நீங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். உறுப்பினர்களை வந்து போறதுக்கு அனுமதிக்கணும். உறுப்பினர்கள் யாரும் பிரச்சனை பண்ண போறது இல்லை. உள்ள வந்து அவங்களுடைய ஒரு 8 ஒரு 9 மாசமாக சங்கம் வந்து செயலிழந்து காணப்படுது. இப்ப செயல்படும் பொழுது உறுப்பினர் உள்ள வந்து தன்னுடைய உரிமையை வந்து அவர் பெற்று கொள்ள முடியலன்னா அது வந்து தவறா இருக்கு. அதான் உண்மையா தவறா இருக்கு. சில கண்டிஷனை போட்டு தயவு செய்து காவல் ஆணையர் அவர்கள் எங்களை வந்து உறுப்பினர்களை எங்களுடைய அன்றாட பணிகள், அதாவது அன்றாட பணிகள்ங்கிறது எங்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் செஞ்சுக்கிறதுக்கு, இது பிரச்சனை பண்றதுக்கு இல்லை, செஞ்சுக்கிறதுக்கு எங்களை அனுமதிக்கணும்.
அது சொல்றது என்ன சார் சொல்கிறாருன்னா, நீங்கள் கோர்ட்டில் போய் உறுப்பினர் வரலான்னு சொல்லி உறுப்பினர் போய் ஆர்டர் வாங்கிட்டு வாங்க, நீங்கள் ஆர்டர் வாங்கிட்டு வாங்கன்றார். அவர் என்ன சொல்கிறார், இந்த ஆர்டரில் வந்து உறுப்பினர் உள்ளே வரலாம், சந்தா கட்டலாம், சென்சார் பண்ணலாங்க, இல்லை நீங்கள் போய் அதை ஆர்டர் வாங்கிட்டு வாங்க உள்ளே விடுறேன். ஏன்னா இந்த ஆர்டர் வாங்கினது ஜாகுவார் தங்கம். தயவு செய்து உறுப்பினர் புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு தலைவர் செயலாளர் மட்டும்தான் இருக்கணும், உறுப்பினர் வரக்கூடாது அப்படின்னு இந்த ஆர்டர் வாங்கி வச்சவரும் ஜாகுவார் தங்கம் தான். இன்னைக்கு இது நாள் வரைக்கும் இல்லாமல் இன்னைக்கு ஏதோ ப்ளே பண்ணி ட்ராமா பண்ணி ஏதோ திறக்கிறாரு. இதுக்கு பின்னாடியும் இந்த எலெக்ஷன் வந்து இப்போ எலெக்ஷனுக்காக இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரியா மேடம் வந்து ஏதோ கேஸை போட்டு திறக்கிறேன், உறுப்பினர் பேசி பண்ணுறேன் அப்படின்னு ஒரு பக்கம் போகிறாங்க. துரைசாமி சார் ஒரு பக்கம் போகிறாரு, நான் ஒரு பக்கம் போராடுறேன், நீங்கள் மணிமாறன் சார் ஒரு பக்கம் போராடுறீங்க. இப்போ என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன நினைக்கிறேன்னா, இவங்க யாராவது ஒருத்தர் போய் போட்டாங்கன்னா கண்டிப்பாக அட்மினிஸ்ட்ரேட்டர் போட்டுருவாங்க. என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறேன். அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டர் போட்டுட்டு எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்னு ஒரு வந்துச்சுன்னா, அப்போ சங்கம் பூட்டி இருந்ததுன்னா அதை கொடுத்துருவாங்க, அந்த அட்மினிஸ்ட்ரேட்டரோட கொடுத்துருவாங்க. ஸோ இந்த அட்மினிஸ்ட்ரேட்டர் ஆர்டர் வந்துச்சுன்னா அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணுறாரு, சங்கம் திறந்து வச்சுட்டு செயல்படுது அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்காக தான் பண்ணுறாருன்னு என்னுடைய கணக்கு சார்.
இந்த ஆர்டர் வந்து யார் வாங்க, தலைவர் அவர்கள் தான் வாங்கியிருக்காரு அந்த ஆர்டர் இல்லையா?
ஆமாம் சார்,
வேற இது யார் போட்ட கேஸு, வழக்கு யார் போட்ட வழக்கு? இது ஜாகுவார் போட்ட வழக்குல இந்த தீர்ப்பு வந்திருக்குது.
எல்லாமே ஜாகுவார் போட்ட கேஸு வழக்கு தான். ஆமாம்
தலைவரும் செயலாளர் மட்டும்தான் உள்ள இருக்கணும், உறுப்பினர்கள் வரக்கூடாது அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் சார்.
உறுப்பினர்கள் வரக்கூடாதுன்னா எதுக்கு சங்கத்தை திறக்கணும்? நீங்க சொன்ன மாதிரி ஆள் இல்லாத டீ கடையில எதுக்கு டீ ஆத்தணும்?
சார் நான் அதையும் கேட்டேன் சார். என்னென்னு கேட்டேன்னா, சார் நீங்கள் வந்து எனக்கு வந்து போலீஸ் பர்மிஷன் சொல்கிறீங்க, கடைசியில் ஒரு ஆர்டர் வந்துச்சு சார். அந்த ஆர்டர் பிரகாரம் அவரும் போக முடியாது, நாங்களும் போக முடியாது. அந்த ஆர்டர் என்ன போட்டுருன்னா, ரெண்டு ஜட்ஜி வந்து அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்து எலெக்ஷன் நடத்தணுன்றாங்க. அப்போ அந்த ரெண்டு ஜட்ஜி வந்த பிறகு தான் நம்ம உள்ளே போக முடியும். அப்போ தான் அவர் தலைவர் ஜாகுவார் அவர் வந்து சாவி திறப்பார், நம்மளும் போவோம், எல்லாம் இருந்து திறந்து அப்புறம் ஜட்ஜி போன பிறகு அவர் சைட்லேருந்து போவாங்க, நம்ம சைட்லேருந்து போவாங்க, எல்லா சைட்லேருந்து போவாங்க. இப்படி தான் அந்த ஆர்டர் போட்டிருக்கு. ஸோ ரெண்டு ஜட்ஜி ரிசைன் பண்ணதால் ரெண்டு ஜட்ஜி போட போகிறாங்க, அவங்க போடணும்னு எதிர்பார்க்குறாங்க. சில பேர் லேட் ஆகுதுன்னு சொல்லி அவங்க கேஸ் போட்டு பண்ணலாங்கும் போது இவர் ஏதோ ஒரு ட்ராமா பண்ணி ஏதோ ஒரு ப்ளே பண்ணுறாரு சார். அந்த ப்ளே மட்டும் தெரியுது. ஏன்னா ஒன்று ஒன்று ஏதாவது ஒரு ப்ளே பண்ணி அதை கொண்டு வர்றாரு. இதுக்கு பின்னாடியும் ஒரு விஷயமும் இருக்குது சார். இதுதான் சார் என்னுடைய கணக்கு. என்னென்னா, உறுப்பினர்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. ஏற்கனவே படம் பண்ணவங்க தான் ஓட்டுனாரு, 511 பேர் தான் ஓட்டுனாரு. இது நாள் வரைக்கும் நம்ம போராடி சங்கத்தை துறன்னு சொன்னோம், அப்பெல்லாம் திறக்காம இப்போ வந்து தலைவர் செயலாளர் மட்டும் தான் இருக்கணும், நாங்கள் மட்டும் தான் இருப்போம்னு சொல்லி உறுப்பினர் இல்லாத சங்கத்தில் நம்ம என்ன டீ ஆற்ற போகிறோமா?
இதுதான் என்னுடைய கேள்வி. உறுப்பினர்களே புரிஞ்சுங்க, புரிஞ்சுங்க, ஜாக்வாருடைய சுயநலத்தை புரிஞ்சுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம். கண்டிப்பா இந்த உங்களுடைய நோக்கம் வந்து நிறைவேறணும், உறுப்பினர்களை விழித்துக் கொள்ளணும், சீக்கிரமா இதுக்கு வந்து ஒரு விடிவு காலம் வரணும் அப்படின்னு KARUTV சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.